வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Sonalika RX 47 டிராக்டரும் சக்திமான் 36 பிளேடு ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடல், 50 HP வரும், மூணாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலும் பார்த்தீங்கன்னா கார் கண்டிஷனில் இருக்குங்க. TN 15 registration, லைட்டாக சேர ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா சக்திமான் 36 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. கியர் டைப் ரொட்டாவேட்டர். பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியும் ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. வண்டிக்கும் ரொட்டாவேட்டருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 3,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கு. தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது சக்திமான் ரொட்டாவேட்டரும் சோனாலிகா டிராக்டரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.